அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சியில மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நூலகம் எந்த இடத்துல சரியாக அமைகிறது, அதனுடைய கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் நம்மளோட சேனலில் நம்ம வெளியிட்ட வீடியோக்கள் சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் இப்போது ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நம்மளோட சேனலுக்காக நம்ம சேனலில் வீடியோவுக்காக நிறைய பேர் வந்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்ம சேனலில் தொடர்ந்து டெய்லியும் வந்து வீடியோவும் போட முடியல, அவ்வப்போது தான் நம்ம வீடியோ வந்து நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டாலும் தரமாக செய்யணும் என்பதுதான் என்னோட நோக்கம். மதுரையில் கலைஞர் நூலகமானது மிக பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டு தற்போது மக்கள் பயன்பாட்டில் இருக்கு. மதுரைக்கு அடுத்தபடியாக திருச்சியிலையும் மிக பிரம்மாண்டமாக ஒரு நூலகம் வந்து கட்டப்படும் என்று சொல்லி நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பின்படி சென்ற ஆண்டு அதற்கான உறுதியான அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டது. தற்போது அந்த நூலகத்திற்கான கட்டுமான பணிகள் தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சியில எந்த இடத்துல அந்த கட்டுமான பணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இந்த நூலகமானது கலைஞர் நூலகமானது திருச்சியில TVS டோல்கேட்ல, இன்னும் சொல்ல போனா குறிப்பா TVS டோல்கேட்ல தான் அந்த நூலகமானது கட்டப்படுது. அந்த TVS டோல்கேட்லயே அந்த நூலகமானது எந்த இடத்துல அமையுது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இன்னும் தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்காது. ஏன்னா அந்த TVS டோல்கேட்ல 4 ஏக்கருக்கு மேல ஒரு பரப்பளவு உள்ள ஒரு இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து யோசிப்போம். அப்படி ஒரு இடத்தை வந்து தேர்வு செஞ்சு அனைத்து பகுதி மக்களும் வந்து செல்லக்கூடிய வகையில TVS டோல்கேட்ல மிக பிரம்மாண்டமாக அந்த நூலகமானது தற்போது கட்டுமான பணிகள், அந்த நூலகத்திற்கான கட்டுமான பணிகள் தற்போது தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கட்டுமான பணி நடைபெறக்கூடிய இடம், இன்னும் சொல்லப்போனா அந்த நூலகமானது சரியாக எந்த இடத்துல அந்த நூலகமானது அமைகிறது என்பதனையும் இந்த வீடியோல வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். திருச்சி மத்திய பேருந்து நிலையம் வழியாக நம்ம வந்து TVS tollgate வருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் வழியாக நம்ம வந்து TVS டோல்கேட்டுக்கு வந்தாலும் நம்ம வந்து மன்னார்புரம் சிக்னல் வழியாக நம்ம வந்து வருவோம். ஒன்றும் பாலத்து மேலே வருவோம், இல்லை சிக்னல் வழியாக கீழே வந்தாலும் இந்த வழியாக தான் நம்ம வந்து போவோம். பாலத்து மேலே வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து லெஃப்ட்டுக்கு போகிற மாதிரி அங்கே வந்து ஒரு கட்டிங் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு EB office ஒன்று இருக்குது. மிகவும் பழமையான ஒரு EB office, நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. கரெக்டாக அந்த EB ஆஃபீஸுக்கு பக்கத்திலேயே தான் இந்த நூலகமானது கட்டப்பட்டு வருகிறது. திருச்சி கலைஞர் நூலகமானது கட்டி முடிக்கப்படும் பொழுது அதனுடைய தோற்றம் எந்த மாதிரியாக இருக்கும் என்பது பற்றிய ஒரு மாதிரி வரைபடத்தை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது போன்ற வடிவத்துல தான் இந்த கலைஞர் நூலகமானது அமையவிருக்கிறது. திருச்சி TVS டோல்கேட்ல மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கின்ற அந்த நூலகமானது வெளிநாடுகளில் உலகத்தரத்துல அந்த நூலகமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிங்கப்பூர்ல நிறைய நூலகங்களுக்கு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா அங்க சிங்கப்பூர்ல நூலகங்களுக்கு என்று தனியாக ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. ஏன்னா அந்த நூலகமானது வந்து பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 5 மாடி 6 மாடி அந்த அளவுல அந்த நூலகமானது கட்டப்படும். அதுல தமிழ் புத்தகங்களுக்கு என்று தனியாக ஒரு செக்ஷன் வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதுபோல திருச்சியில இந்த நூலகமானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப கரெக்டா அந்த நூலகமானது எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கிறது, அந்த கட்டுமான பணிகள் வந்து தற்போது எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது பற்றி அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த பைபாஸ்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைட்ல அந்த இபி ஆபீஸ் பக்கத்திலே தான் இந்த உலகத்தரம் வாய்ந்த இந்த கலைஞர் நூலகமானது தற்போது முதல் தளத்தினுடைய வேலைகள் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மொத்தம் கிரவுண்ட் ஃப்ளோரோட சேர்த்து 8 மாடியில வந்து இந்த நூலகமானது அமையவிருக்கிறது. அதுல முதல் கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சியில இந்த கலைஞர் நூலகமானது அது பற்றிய கட்டுமான பணிகள் நடைபெறக்கூடிய செய்திகளை நீங்க வந்து செய்தித்தாள்கள்ல பார்த்திருப்பீங்க. சரியாக இந்த கலைஞர் நூலகமானது எந்த இடத்தில் அமைகிறது, தற்போது அந்த கட்டுமான பணிகள் வந்து எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து ஆவலோட காத்திருந்திருப்பீங்க. நாம இப்போ அந்த நேரடி காட்சிகளை சரியாக அந்த நூலகமானது எந்த இடத்தில் கட்டப்படுகிறது, அதோட கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நம்ம வந்து தெளிவாக இந்த வீடியோல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருச்சி கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையமானது சுமார் 4.5 ஏக்கர் பரப்பளவுல திருச்சி T.V.S tollgate பகுதியில மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. அதனுடைய கட்டுமான பணிகள், அதாவது முதல் கட்ட பணிகள் நடைபெறக்கூடிய அந்த காட்சியை நம்ம வந்து பார்த்தோம். மொத்தமாக வந்து பார்த்தோம்னா 8 தளங்களோடு, அதாவது தரைதளத்தோட சேர்த்து மொத்தம் 8 தளங்களோடு இந்த நூலகமானது மிக பிரம்மாண்டமாக திருச்சி T.V.S tollgate பகுதியில் வந்து அமையவிருக்கிறது. நூலகம் மட்டும் பார்த்தோம்னா 18,333 சதுர மீட்டர் அளவுல வந்து அமையவிருக்கிறது. அந்த நூலகத்திற்காக அந்த ஒதுக்கக்கூடிய நிதி வந்து பார்த்தோம்னா நூலகத்திற்கு மட்டும் 235 கோடி வந்து ஒதுக்குறாங்க. அதுக்கு மேல வந்து பார்த்தோம்னா 50 கோடி வந்து அந்த நூலகத்திற்கான புத்தகங்கள் மற்றும் இதர சாதனங்கள், அதாவது கம்ப்யூட்டர் மற்றும் இன்னும் சில கருவிகள் வாங்குவதற்காக 50 கோடி வந்து ஒதுக்குறாங்க. அதுக்கு மேல வந்து பார்த்தோம்னா அந்த அறிவுசார் மையத்திற்குன்னு தனியா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஒதுக்குறாங்க. இப்படி மொத்தமாக 290 கோடி மதிப்பீட்டில் இந்த நூலகமானது, இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையமானது திருச்சி T.V.S டோல்கேட்ல மிக பிரம்மாண்டமாக அமையவிருக்கிறது. நம்மளோட சேனல்ல நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மளோட வீடியோ பதிவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பத்தி நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ உங்களுடைய பதிவை வந்து நான் வரவேற்கிறேன். நம்மளோட சேனல்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதாவது திருச்சி ஏர்போர்ட் புதிய முனையம் பற்றிய வீடியோ, அப்புறம் வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு, பஞ்சப்பூர் காய்கறி மார்க்கெட் வந்து எந்த இடத்துல அமைய போகுது, இப்படி நிறைய வீடியோக்கள் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் முக்கியமாக திருச்சி ஒலிம்பிக் பயிற்சி மையம் எந்த இடத்துல அமையப்போகுது, அதனுடைய கட்டுமான பணிகள் எந்த நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது பற்றியும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறோம். அப்புறம் அதே பகுதியில் திருச்சி ஜல்லிக்கட்டு ஸ்டேடியமும் வந்து அமையவிருக்கிறது. அதுவும் வந்து எந்த இடத்துல அமையவிருக்கிறது என்பது பற்றிய தகவல் இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து அந்த வீடியோக்களையும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அது பற்றிய கருத்துக்களையும் நீங்கள் வந்து ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறீங்க. இந்த வீடியோ பதிவு, அதாவது திருச்சி TVS டோல்கேட்டில் அமையவிருக்கின்ற இந்த கலைஞர் நூலகம் சம்பந்தப்பட்ட இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் இது போன்ற தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.